robo sankar மறைவுக்கு காரணம் மஞ்சக்காமாலை என்னும் வதந்தி காட்டுத்தீயாக பரவியது. மேலும் பரவிக்கொண்டே இருக்கிறது. ஒரு தற்குறி பொய்யான தகவலை பதிவு செய்ய அதை ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் லைக் செய்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் ஷேர் செய்திருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அது குறித்து விழிப்புணர்வு பதிவு ஒன்று பலரையும் சென்றடைந்திருக்கிறது. இது போன்ற விழிப்புணர்வு பதிவு பலரை சென்றடைய வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். சோசியல் மீடியாக்களை திறந்தாலே robo sankar மரணம் பற்றிய செய்திகள் தான் விதவிதமாக பரவி வருகிறது. ஒரு பக்கம் சித்த மருத்துவம் பார்த்ததால் தான் robo sankar உயிர் போனது, மஞ்சக்காமாலையால் அவர் இறந்து போய்விட்டார், குடித்து குடித்தே ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்டார் என்றெல்லாம் தகவல்கள் விதவிதமாக பரவி வருகிறது. ஆனால் robo sankar மறைவுக்கு காரணம் வெறும் மஞ்சக்காமாலை மட்டும்தானா? இல்லை, அவர் அந்த பாதிப்பில் இருந்து மீண்டு வந்த பின்னர் இந்த மரணம் நடந்திருக்கிறதா என்றும் கேள்விகள் எழுந்துள்ளது. robo sankar மஞ்சக்காமாலையால் தான் இறந்தார் என்று சில ஊடகங்கள் தான் தவறான தகவலை சொன்னது. ரோபோ சங்கருக்கு சிகிச்சை அளித்த பெருங்குடி ஜெம் ஹாஸ்பிட்டல் அறிக்கை சொல்வது வேறு. அதன்படி கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங் கிரீட் எனும் பிரச்சனையால் தான் ரோபோ சங்கரின் உயிர் போயிருக்கிறது. மேலும் robo sankar இறந்ததற்கு காரணம் குடி என்று நாம் பொதுவாக சொல்கிறோம். ஆனால் குடி மட்டும் காரணம் கிடையாது. சங்கர் எவ்வாறு ரோபோ சங்கராக மாறினார் இருக்க வேண்டும். ஸ்டேஜ்களில் தனது உடலில் மிக ஆபத்தான ரசாயன கெமிக்கலை பூசிக்கொண்டு ரோபோ சங்கர் ரோபோவை போல் செய்த பெர்ஃபார்மன்ஸ் பலரை ரசிக்க வைத்தது, சிரிக்க வைத்தது. ஆனால் அந்த கெமிக்கல் உடம்புக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அதுதான் வெறும் நாற்பத்தி ஏழு வயதில் ரோபோ சங்கரை கொன்றுவிட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்னர் சன் டிவியில் வந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா எனும் நகைச்சுவை தொடரில் உடம்பில் இதே போல கெமிக்கல் சாயம் பூசி எம் எஸ் பாஸ்கர் நடித்ததும் அதை பார்த்த கமல், இது போல செய்தால் அது உன் உயிருக்கே ஆபத்தாக அமையும், இனி இதுபோல் செய்யாதே என்று பாஸ்கரை கமல் கண்டித்தார். எம் எஸ் பாஸ்கரும் ஒரு நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டார். அதன் பிறகு அந்த தவறை மீண்டும் பாஸ்கர் அவர்கள் செய்யவில்லை. ரோபோ சங்கருக்கு பலர் அன்றே இது குறித்து எடுத்து சொல்லியும் துளி கூட கவலைப்படாமல் மீண்டும் மீண்டும் அதே போல் செய்தார். அதை தவிர்த்து சில கெட்ட பழக்கங்கள் எல்லாம் சேர்ந்து வாழ வேண்டிய வயதில் robo sankar இறந்து விட்டார். ஆனால் நாற்பத்தி ஏழு வயதுக்குள் தன்னை துரத்திய வறுமையை வென்று மகளுக்கு மிகப்பெரிய பொருட்செலவில் திருமணம் செய்து பேரனையும் பார்த்துவிட்டு அவர் உயிர் பிரிந்து இருக்கிறார் என்பது சற்றும் ஆறுதலான செய்தியாகவே இருக்கிறது.